See, now recently only dad passed away, June 2nd. அம்மா வந்து 6 வருஷம் ஆகுது கேன்சரில் இறந்தாங்க. அப்பா வந்து old age, 84 years. So I homeless, clueless. எங்கே போகிறேன், எங்கள் ஹெல்த்து எனக்கு எதுவுமே தெரியாது. அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை sir. I'm just clueless totally.
சொல்லக்கூடாதுங்க. கடவுள் கடவுள் இருக்கார்ல, என்ன பண்ணிட்டு
என்னங்க சார், என் கையிலே நான் குத்திருக்கேன் தத்துவமசி அப்படின்ட்டு. இங்க இருக்கு, நீ தான் கடவுள். See in the mirror இது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் காட். கடவுள் வந்து தானாக வரமாட்டார், நம்ம தான் போய் இது பண்ணணும், ஹெல்ப் பண்ணோம். வாட்எவர் என்னால் முடிஞ்சது நான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறேன், இல்லாமையே பண்ணுறேன்.
எப்படி டாக்டர் என்ன
டிரான்ஸ்பிளான்ட் தான், அது இல்லாமல் வழி கிடையாது. பேசலாம், பெரிய விஷயம். டாக்டர் என்கிட்ட கேட்குறாரு, how you still alive அப்படின்னு கேட்குறாரு. I don't know doctor அப்படின்னு. 1.5 இயர்ஸ் தான் மேக்ஸ் எனக்கு. எண்ட் ஸ்டேஜ் 1.5 இயர்ஸ் அவ்வளோதான்.
அப்போ எத்தனை வயசு?
44 சார். அது எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. என் வீட்டில் வேணா கொஞ்ச நாள் தங்க, பரவாயில்ல. ஒரு ரூமில், அவங்க வீட்டில் ஒரு ரூமில் இருக்கேன், அவ்வளோதான். வீடே இல்லை சார் எனக்கு. இப்போ நாளைக்கு சண்டே இல்லையா, நாளைக்கு ஒரு வீடு பார்த்துருக்கேன், டோக்கன் கொடுத்துட்டேன் நான். நாளைக்கு என் திங்ஸ்லாம் ஷிஃப்ட் பண்ணி அங்கேருந்து மரியாதையே கிடையாது sir. You are not welcome to this house அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பழக்குவாங்க பார்த்தீங்களா. I'm going through a lot. இல்லை
சின்ன ஒரு ஹெல்ப்.
சார், நீங்க இவ்வளவு தூரம் வந்ததே வணங்க. ஐயோ, என்ன இதெல்லாம்?
இது வந்து கெட்டில், இது வந்து தண்ணி சூடு பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து யூஸ் ஆகும்.
எல்லாம் ஃபோட்டோலாம்.
கெட்டில் ஏன் சார் இவ்வளோ?
சொல்லுவாங்க.
அழுக வருது சார்.
பரவாயில்ல, நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு தான் சொல்லுங்க.
இருக்கணும் இல்லையோ, நல்லா இருப்பீங்க.
கொஞ்சம் பாருங்க, உடம்பு நல்லா கேட்குது.
டாக்டர் சொன்னாரு, உங்க டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்ச பிறகு பழைய மாதிரி ஆயிடுவீங்க. அவரே இல்லை நான் தொழில் விட்டுறேன்னு, பழைய மாதிரி ஆயிடுவீங்க அப்படின்ட்டாரு. 18 kg I lost sir. I'm 48 now. 64 70லேருந்து 48 வந்திருக்கேன். அவங்க நம்ம வந்து ஏமாற்ற முடியாது. வந்து தேடி சார், கிரேட் சார். எங்கே சார் வீடு நம்மளுக்கு?
வீடு வந்து ஆரம்பம்.
ஆதம்பாக்கம். வீட்டில் ஒய்ஃப், குழந்தைங்க?
ஒரு குழந்தை.
28 lakhs வருமா சார்?
ஆமாம்மா.
அது இன்சூரன்ஸில் கிளைம் ஆனது?
இல்லை, அதான் காப்பீடு திட்டம் போட்டேன்.
ம்.
இது அப்ரூவல் வந்துச்சு.
ஓ.
பெரிய பெனிஃபிட்.
ம்.
இது.
Total cost they are bearing. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் மெடிசன் ஃப்ரீ.
ம்.
அது வேற. இந்த ஹெல்த் வச்சுக்கிட்டு தனியாக போனேன். எல்லாம் நானே பண்ணேன்.
ஓ.
யாருமே இல்லை என் கூட, நானே பண்ணேன்.
கூட. ஆ.
எனக்கு வேணும்னா நான் தானே பண்ணணும், சொல்லுங்க.
சரி.
அவ்வளோதான். சீரியஸ்லி, because Bala வந்தாரு, அவர் கூட ஃப்ரெண்டு வந்தாரு, எல்லாம் ஓகே.